வணக்கம் மக்களே, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. முன்னாடி விண்ணப்பித்தல் பணி உறுதி, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், நிரந்தர அரசு வேலை. டேட் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுவாங்க. இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காமல் இதை விசிட் பண்ணி பார்த்துக்காங்க. ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் லொக்கேஷன் எங்கே, எப் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் இந்த இடத்துல தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஸ்வைப் பண்ணி அப்படி கீழே போயிருங்க. கீழே போயாச்சுன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண லிங்க் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் இந்த இடத்துல கவுண்டிங் நடக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த பிடிஎஃபை நீங்கள் ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் ஏழு பேஜஸ் இருக்கு மக்களே. இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள். இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் தான் நீங்கள் மெயினாக வந்து ரீட் பண்ணி பார்க்கணும். இதை ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நீங்கள் எப்படி ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் ரீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஒருவேளை ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நம்ம அட்மினை வந்து ஹெல்ப் பண்ணி அட்மின் மெசேஜ் பண்ணி கேட்கலாம். அவர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு உங்க நண்பர் சேவ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பிடிஎஃப் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண தெரியாட்டாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நம்ம அட்மின் வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள்.